சீரியல் பார்க்கிறோம்,
அப்படியே
படங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
படங்களை பார்த்து கொண்டிருக்கிறோம்.
இன்னைக்கு சீரியல் நீங்க பார்க்கிறீர்கள் என்றால்
இன்னைக்கு நீங்க சீரியல் பார்க்கிறேன் என்றால்
உங்க டைமை நீங்க வேஸ்ட் பண்ணி கொண்டிருக்கிறீர்கள்.
உங்களுடைய டைமை வேஸ்ட் பண்ணியிருக்கிறேன்.
அந்த நேரத்திலே இயேசுவே என்று நோக்கி கூப்பிட்டு பாருங்கள்.
அந்த நேரத்திலே இயேசுவே இயேசுவே என்று கூப்பிட்டு பாருங்கள்.
கஞ்சா பழக்கத்தில் அடிமையா இருக்கிறீர்களா?
கஞ்சா பழக்கத்தில் அடிமையாக இருக்கிறீர்களா?
குடி பழக்கத்தில் அடிமையா இருக்கிறீர்களா?
குடி பழக்கத்தில் அடிமையாக இருக்கிறீர்களா?
சிகரெட் பழக்கத்தில் அடிமையா இருக்கிறீர்களா?
சிகரெட் பழக்கத்தில் அடிமையா இருக்கிறீர்களா?
குடும்பத்தில் சமாதானம் இல்லையா?
குடும்பத்தில் சமாதானம் இல்லையா?
கணவருக்கு மனைவிக்கு சண்டையா?
கணவருக்கு மனைவி சண்டையா?
இல்ல மனைவிக்கு கணவருக்கு சண்டையா?
இல்ல மனைவிக்கு கணவன் மனைவி சண்டையா?
பிள்ளைகளுக்குள்ள சமாதானம் இல்லையா?
பிள்ளைங்களுக்குள்ள சமாதானம் இல்லையா?
கடன் பிரச்சனையா?
கடன் பிரச்சனையா?
குடும்பத்துல சமாதானம் இல்லையா?
குடும்பத்தில சமாதானம் இல்லையா?
வேலையில பிரச்சனையா?
வேலையில பிரச்சனையா?
இன்னைக்கு பாத்தீங்கன்னா நியூஸ்ல போடுறார்கள்.
இன்றைக்கு பாத்தீங்கன்னா நியூஸ்ல போடுறார்கள்.
திறந்தாலே பிள்ளைகள் தகப்பனை கொல்றாங்க, தாய்மார்கள் பிள்ளைகளை கொல்றாங்க.
மறுநாளே பிள்ளைகள் ஒரு தகப்பனை கொல்லுகிறார்கள், தாய்மார்கள் பிள்ளைகளை கொல்கிறார்கள்.